என்ன சிரமம்?
என்ன சிரமம்? இளைஞன் என்ன எதிர்பார்க்குறேன்? ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு அப்பா கிட்ட காசு வாங்கணும்.
அட பிறந்ததே சந்தோஷமா இருக்குது தானே.
ம். ம்.
என்ன
சந்தோஷம்னா
சூப்பர்
முட்டாள்தனமான கேள்வியா இருக்குது.
இல்லைங்க, சந்தோஷம்னா வீடு வாசல் வேணும், குடியிருக்க வீடு வேணும், உடுத்திக்க உடை வேணும், உறங்க இடம் வேணும்,
சூப்பராக. ம். ஆசை ஆசை ஆசை.
இருக்குது
சாப்பிட்றதுக்கு உணவு வேணும்.
அதான் எல்லாத்துக்கும் கிடைக்குதே.
ம்.
அதுவும் பத்தலைன்னு கேட்குறாங்களே இளைஞர்.
பத்துலிங்கிறதான் பிரச்சனை, இல்லைங்கிறது பிரச்சனை இல்லை.
சூப்பராக
இல்லைங்கிறது பிரச்சனை இல்லை, பத்தலைங்கிறதா பிரச்சனை. ஆமாம்.
ஏன்னா எனக்கு ரெண்டு இட்லி இருந்தா போதுமாப்பா,
போகுது
ஆ
காலையில பழைய சோறு இருந்தா போதும்.
ஆமாம்.
நினைக்கிறது இல்லையா?
அதாவது இவன் என்ன நினைக்கிறாருன்னா, உன் அறிவு என்பது உலகம் போட்ட குப்பை.
சரிங்க.
ம் ம்.
ம்.
அறிவுங்கிறது உலகம் போட்ட குப்பை.
குப்பை. ஓ, உலகம் போட்ட குப்பை.
ஆமா, அம்மா அப்பா ஒன்று சொல்லித்தராங்க, ஆத்தா ஒன்று சொல்லி தருது, வாத்தியா சொல்லித்தர, ரோட்டில் வரவன் சொல்லித்தர, எல்லாம் சொல்லி இப்போ நீங்களா ஒன்றும் நடக்கலை.
ம். எல்லாம் மண்டையில்
ம் நடக்கல நடக்கல.
ஏன்னா ஏற்கனவே அதெல்லாம் மண்டையில கிரவத்தை ஏற்றி வச்சிருக்கிறான், அதுல உனக்கு கொம்பு முளைச்சிருக்குது.
ஏறி கருன்னு முளைச்சிருக்கு.
இல்லை, நான் வந்து என்னோட கேரக்டரே அந்த
உன் வாழ்க்கை நீ வாழ்ந்தா
ம்.
சிவபெருமானாட்டு இப்படியே உட்காந்துக்கணும்னு இருக்கிறேன்.
உட்காந்துங்க. நான் மழை பெய்யாதா?
வீட்டுக்காரம்மா உட்கார்ந்தா விடுவாங்களா? ஏங்க அங்கே ஸ்கூட்டரில் போகிறாங்க, நீங்கள் இன்னும் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, நம்ம எப்போ ஸ்கூட்டர் வாங்குறது?
கட்டாம இருந்து போகணும் முதல்ல.
ஆ, கட்டாமல் இருக்கும்.
கட்டா விட்டா அப்பா அம்மா ஏற்றுக்க மாட்டாங்க. என் பையன் தனி மரம் இல்லை, தோப்பு.
அப்பா அம்மாவுக்காக கல்யாணம் முடிக்கல, அது போய்
அப்ப அப்ப குரூப்பா சினிமாவுக்கு போயாச்சு, அவன் ஓட்டுற படத்தை தான் பார்க்க முடியும்.
ம்.
சரி, தாலி கட்டிட்டு இருக்கிற, அப்புறம் நீ அது என்ன நடக்குதோ அது பிரகாரம் நடந்துட்டு போ, நான் என்ன பண்ண முடியும்?
நடந்து போகுது.
இல்லைன்னா இதில் என்னன்னா, மரம் வந்து வளருது, மகம் வளருது.
வளருது.
மரம் நீங்க சொன்ன மாதிரி தெய்வம், அதை ஒன்றும் பண்ணக்கூடாது.
ம்.
ஆனால் அடுத்த வீட்டு வாசலுக்கு போகும்போது அதை அனுமதி கொடுக்காத கூடாதுல்ல.
வெட்டுறாங்க. ம்.
வெட்டணுமா, ஒதுக்கி விடணுமா, நகர்த்தி விடணுமா?
அதாவது இதெல்லாம் மனசுனா வரைஞ்சிட்டது.
ஆ
இது உன்னோட எல்லை, இது என்னோட எல்லை, நீ தாண்டினா எனக்கு தொல்லைன்னு.
சரி.
ஆ ஆமாம்.
ம், அதே தான்.
இதுதான் எல்லை, இதை தாண்டினால் எனக்கு தொல்லைன்னு யார் சொன்னா?
ம்.
ம்
உரிமையாளர் சொல்லிட்டான், நான் வெட்டி ம்.
மனசன் சொல்லிட்டு திரியிறேன்.
ம்
இப்போ ஒரு காக்காய் இருக்குது, அங்கேயும் சாப்பிடுது, இங்கேயும் சாப்பிடுது.
ஆ ஆ
எல்லா பக்கம்
ஒரு பச்சைக்கிளி இருக்குது, இங்கேயும் சாப்பிடுது, அங்கேயும் சாப்பிடுது, வேத்தூட்லேயும் சாப்பிடுது.
ஆ ஆ
அந்த கிளியை நம்ம ரசிச்சுட்டு தான் இருக்கிறோம்.
ஆமாம்.
ரைட்டா?
ம்
என்ன மக்காச்சோள தட்டு போட்டிருந்ததுன்னா வந்து ஒரு நூறு கிளி மேய்ஞ்சதுன்னா நம்ம ஆளுக்கு தட்டி எடுத்துட்டு உண்டிக்குள்ளே எடுத்து அடிச்சுட்டு இருப்பாங்க.
ம். ஆ, அடி அடிச்சு நொறுக்கிட்டு.
ஆ
ஒரு கிளி ரெண்டு கிளி வந்து சாப்பிட்டா ரசிப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ரசிப்பாங்க.
வாழ்க்கையில துன்பம் மாதிரி ஒரு துன்பம் ரெண்டு துன்பம் வந்தா ரசனையா இருக்கு, நூறு ஒன்னா வந்தா
ஆமாம் ஆமாம்.
கூட்டத்தை கூட்டிகிட்டு வந்துட்டா போச்சு.
ஆனால் இங்கே வாருங்க, ரசிக்கிற எனக்கு நூறு கிளி வரும்போது ரசிக்கத்தான் தோணுதை ஒழிஞ்சு உண்டியில் எடுக்க மனசு வரமாட்டேங்குது.
போகாம.
அப்படியா?
ஆனால் நட்டம் எனக்கு தான்.
எல்லாருக்கும் லாபம் தான். உலகத்துல நட்டம்ங்கிறதே இல்லை.
ஆ
பிறந்தாச்சுல, பிறந்ததே ஒரு லாபம்.
ம்.
உலகத்துல ஏது நட்டம்?
ஆ
சரியான வார்த்தைங்க சாமி, அதுதான் உண்மை.
சரி சரி.
இருக்கிறது பயணம் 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 ஆகணும்.
அஞ்சு நிமிஷத்துக்கு மேல போட்டா யூடியூப்ல அனுப்ப முடியாது. ஒன்பது நிமிஷம் பேசிக்கிறோம்.
ஆ.